கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி ஒன்று குரந்திய பதினாறாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் இந்த வேத வார்த்தைகளை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி கை கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் வாசிக்க கேட்போம் பரிசுத்தவான்களுக்காக சேர்க்கப்படும் தர்ம பணத்தை குறித்து நான் கலாத்திய நாட்டு சபைகளுக்கு பண்ணின திட்டத்தின்படியே நீங்களும் செய்யுங்கள் நான் வந்திருக்கும்போது பணம் சேர்க்குதல் இராதபடிக்கு உங்களில் அவனவன் வாரத்தின் முதல் நாள்தோறும் தன்னன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்தில் சேர்த்து வைக்க கடவன் நான் வரும்போது உங்கள் உபகாரத்தை எருசலேமுக்கு கொண்டு போகும்படிக்கு நீங்கள் தகுதியுள்ளவர்களாக குறிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களிடத்தில் நிருபங்களை கொடுத்து அவர்களை அனுப்புவேன் நானும் போகத்தக்கதானால் அவர்கள் என்னுடனே கூட வரலாம் நான் மக்கதோனியா நாட்டின் வழியாய் போகிறபடியால் மக்கதோனியா நாட்டை கடந்த பின்பு உங்களிடத்திற்கு வருவேன் நான் எங்கே போனாலும் நீங்கள் என்னை வழிவிட்டு அனுப்பும்படிக்கு நான் உங்களிடத்தில் சில காலம் தங்க வேண்டியதாக இருக்கும் ஒருவேளை மழைக்காலம் முடியும் வரை இருப்பேன் இப்பொழுது வழிப்பிரயாணத்தில் உங்களை கண்டு மாட்டேன் கர்த்தர் உத்தரவு கொடுத்தால் உங்களிடத்தில் வந்து சில காலம் தங்கியிருக்கலாம் என்று நம்புகிறேன் ஆயிலும் பெந்த பண்டிகை வரைக்கும் எபேசு பட்டணத்தில் இருப்பேன் ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இருக்கிறார்கள் திமுக உங்களிடத்திற்கு வந்தானேயில் அவன் உங்களிடத்தில் பயமில்லாமல் இருக்க பாருங்கள் போல அவனும் கத்துடைய கிரியையை நடப்பிக்கிறானே ஆனபடினால் ஒருவனும் அவனை அற்பமாக எண்ணாதிருப்பானாக சகோதரரோடு கூட அவன் வருகிறதற்கு நான் காத்திருக்கிறபடியால் என்னிடத்தில் வரும்படிக்கு அவனை சமாதானத்தோடு வழிவிட்டு அனுப்புங்கள் சகோதரனாகிய அப்பல்லோவை குறித்தோவனில் சகோதரோடு கூட உங்களிடத்தில் வரும்படிக்கு அவனை மிகவும் வேண்டிக் கொண்டேன் ஆகிலும் இப்பொழுது வர அவனுக்கு மனதில்லை அவனுக்கு அச்சமயம் உண்டாக போது வருவான் விழித்தருங்கள் விசுவாசத்தில் நிலைத்தருங்கள் புருஷராக இருங்கள் திடன் கொள்ளுங்கள் உங்கள் காரியங்களெல்லாம் அன்போடே செய்யப்படக்கூடவது சகோதரர் ஸ்தேவானுடைய வீட்டார் நகாயா நாட்டில் முதற் பலனானவர்கள் என்றும் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு தங்களை ஒப்புத்திற்கார்கள் என்றும் அறிந்திருக்கிறீர்களே இப்படிப்பட்டவர்களுக்கும் உடன் வேலையாட்களால் பிரயாசப்படுகிற மற்ற யாவருக்கும் நீங்கள் வேண்டும் வேண்டுமென்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் ஸ்டேவான் பொத்துநாத்து அகாயவுக்கு என்பவர்கள் வந்ததற்காக சந்தோஷமாக இருக்கிறேன் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியதாக இருந்ததை அவர்கள் செய்திருக்கிறார்கள் அவர்கள் என் ஆவிக்கும் உங்கள் ஆவிக்கும் ஆறுதல் செய்தார்கள் இப்படிப்பட்டவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள் ஆசியா நாட்டிலுள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் ஆக்கில்லாவும் பிரஸ்குல்லாலும் தங்கள் வீட்டில் கூடுகிற சபையோடும் கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள் சகோதரர் எல்லாரும் உங்களை வாழ்த்துகிறார்கள் ஒருவரையொருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள் பவுலாகிய நான் என் கையெழுத்தாலே உங்களை வாழ்த்துகிறேன் ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கர்த்தர் வருகிறார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான என்னுடைய அன்பு உங்கள் எல்லாரும் கூட இருப்பதாக ஆமேன்